முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே மந்த்ரா மக்கள் தலையில மாதம் ஐயாயிரத்தி நாநூறு கோடிக்கு இவர்கள் மின் உற்பத்தியை பெருக்காமல் தனியாரிடம் வாங்குகிற மின்சாரத்திற்கு அதையெல்லாம் சரி செய்வதற்கு மக்கள் தலையில வரியாக மின்கட்டண உயர்வாக தலையில சுமத்துறாங்க இது அரசாங்கம் திட்டமிட்டு செய்வதாகத்தான் மக்கள் பேசுகிறார் இது போல நலிவுற்று இருக்கிற மின்வாரியத்தை எல்லாம் ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம் மூலம் அதுக்கு மானியங்கள் கொடுத்து அதெல்லாம் அந்த நலிவுற்ற நிலைமையிலிருந்து சரி செய்வதற்காக பல ஸ்கீம் சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் செய்யறத விட்டுட்டு இவர்கள் மத்திய அரசு சேர்றதுக்காக மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கோம் அரசாங்கம் என்ன சொன்னாங்க ஸ்மார்ட் மீட்டர் அது போல மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்யறோம் அதெல்லாம் செய்யறதே இல்லையே காரணம் இவங்க திட்டமிட்டு தனியாரிடம் இருந்து அது ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் மின்சாரம் கொள்முதல் செய்வதன் மூலம் அதில் நிறைய தவறுகள் ஊழல்கள் முறைகேடுகள் நடத்துவதற்கு வாய்ப்பாக இந்த அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சொல்கிற குற்றச்சாட்டு ரகுபதி தப்பா சொல்ற இது ராவணனுடைய ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில் என்ன நினைக்கிறீங்க ராவணனுடைய ஆட்சி நடக்குது அதாவது ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பழனிசாமி அண்ணன் செய்த துரோகத்தால தவறான நிர்வாகத்தால ஊழல்களால சுயநலத்தால இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பு பொறுப்புக்கு வந்திருக்கா உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பு கிடைச்சிருக்கு எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அப்படித்தானே தொண்ணூத்தி ஆறுல அம்மா மேல அபாண்டம் குற்றச்சாட்டு சொல்லி எல்லாம் போட்டு வந்தாங்களே ரெண்டாயிரத்தி ஒண்ணு என்ன ஆனிச்சு திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறுல மைனார்டி கவர்மெண்ட் பழனிசாமிங்கிற ஒரு தப்பான மனிதருடைய நிர்வாகத்தில் இன்றைக்கு இவர்கள் கூட்டணி பலத்தால் ஆட்சிக்கு வந்திருக்காங்க இது ராவணன் தான் மக்கள் பேசுறாங்க எப்படி ராமராட்சிக்கு வீழ்ச்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியில் வரணும் இது மக்கள் விரோத போதை புலக்க உள்ள கூலிப்படைகள் பெருகி இருக்கிற ஆட்சியால் இருக்கு ஆண்டு ஒன்றுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர ஸ்டாலின் அதுதான் இப்படி உருவாக்கி தரார் போல இருக்கு இளைஞர்கள் நீங்க கைதார இளைஞர்கள் சரணடைகிற இளைஞர்கள்லாம் பாருங்க அந்த கைதிகள்லாம் பாருங்க கொலை குற்றங்கள்ல எல்லாம் இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் பெரும்பாலும் இன்னைக்கு போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு யார் காரணம் போதை வியாபாரத்திற்கு எல்லா பின்னணியிலும் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் இருக்கிறது அவர்களுடைய பாதுகாப்பு நடக்குதுங்கிறது ரகசியமாச்சேன் அதனால எப்படி இந்த ஆட்சி ராவணன் நம்ம சொல்ல முடியும் அதெல்லாம் அதெல்லாம் என்ன சொன்ன சரி சார் அப்படி நடந்திருக்கிறது அந்த ஆட்சியில முறைகேடு ஊழல் நடந்திருக்கிறது உண்மைதான பழனிசாமி ஆட்சியில அப்படி இருந்திருந்தா இவங்க வழக்கு தொடக்க வேண்டியதானே சும்மா மிரட்டிக்கிட்டு அவங்கள கையில வச்சுக்கிட்டு இந்த ஆட்சி நடக்குது பழனிசாமி திமுகவுடைய பீ டிமா இல்ல சார் அதை ஆட்சியில இருக்கிறது திமுக தானே இவங்க அது மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே என்ன நடவடிக்கை எடுத்தாது அதாங்க நான் என்ன சொல்றேன் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் நடந்ததுன்னு சொல்றீங்க உங்க தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரொம்ப சுத்தமான ஆட்சி மின்கட் மின்தட்டு பாட இல்லாமல் இருந்துச்சு அதுமாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றுல நீங்கள் தமிழ்நாட்டில் தடையில்லா மின்சாரம் வழங்கிய ஆட்சி பொற்கால ஆட்சி நடத்துனீங்களா நீங்கள் ஏதோ ஆட்சிக்கு வந்த உடனே முறைகேடுகள் இதுக்கெல்லாம் ஊழல்களெல்லாம் எடுத்து கேஸ் போடுவானீங்களே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க நீங்க அதை வச்சு மிரட்டி பழனிசாமியே இந்த தேர்தலில் தனியா நிக்க வச்சிருக்கீங்க அதான செய்றீங்க எதிர்கட்சிகள் ஒன்றிணையாமல் செய்யறதே திமுக தானே அதுதான் சார் அப்படா இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா முன்ன ஆட்சியில வந்து தவறு நடந்தா இப்ப நடந்தா கண்டுக்காம போங்க அதான சொல்றீங்க அப்படிதானே கேக்குறீங்க முன்னாடி நடந்து இருந்தா இப்ப நீங்க தானே ஆட்சி பொறுப்புல இருக்கீங்க அது மேல நீங்க வழக்கு தொடருங்க அந்த முறைகேடுகள் ஊழலுக்கு காரணமானவங்களை கைது பண்ணுங்க அவர்களை வெளியில உண்மையை கொண்டு வாங்க வெளியில உங்களுக்கு அதுக்கு எங்க நேரம் இருக்கு உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டில் அதுக்கு எங்க நேரம் இருக்கு உங்களுக்கு என்னதான் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைத்தாலும் நல்லாட்சி தொடர்றதுனாலதான் நாங்க தொடர்ச்சியா தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றது உங்களுக்கு தெரியும் பழனிசாமியோட தப்பாட ஆட்சிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி ஒன்னு அதா இருபத்தி ஒன்னு அதா இப்பொழுது அவர்கள் வெற்றி பெற்றது அந்த கூட்டணி பலத்தையெல்லாம் தாண்டி ஜனநாயகத்தை பலநாயகத்தான் ஜெயிச்சிருக்காங்க அதான் உண்மை இப்போ போன ஆண்டு வந்து நான் திருச்சியில் நடத்தினேன் இந்த முறை மதுரையில் வைக்கணும்னாங்க தேனியில் வைக்கணும்னு கேட்டாங்க நிர்வாகிகள் அதனால தெரியல வேற ஒன்றும் தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் கிடையாது பொறுத்திருந்து பாருங்க பொறுத்து பாருங்க கூட்டணி வலுப்பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டில் உறுதியாக வரும் ஒரு நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் வரும் ஊழலற்ற ஆட்சி வரும் மக்கள் விரும்புகிற ஆட்சி படிப்படியாக மதுவிலக்கு வருகின்ற ஆட்சியாக ஒரு சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுப்பதற்கு நாங்கள் உறுதியாக நாங்கள் அதுக்கு சபதம் ஏற்றிருக்கிறோம் அதை செய்து காட்டுவோம் அம்மாவின் தொண்டர்கள் நிறைய பேர் இந்த கூட்டணியில் சரி